பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகளும் கலை நிகழ்ச்சிகளுடன் கூடிய நம்மூர் திருவிழா பள்ளி மாணவர்கள் பெற்றோர்களிடையே விமர்சையாக நடைபெற்றது. செங்குன்றம் அருகே கோணிமேடு குட்வர்ட் மேல்நிலைப் பள்ளியில் பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகளுடன் நம்மூர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. மொபைல் போனில் மாணவர்கள் விளையாடுவதால் அவர்களின் உடல் திறனும் அறிவுத்திறனும் குறைந்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் எண்பது தொண்ணூறுகளில் மாணவர்களின் திறனையும் உடற்பயிற்சி மேம்படுத்த விதமாக விளையாடப்பட்ட விளையாட்டுகளை மாணவர்கள் மீண்டும் கற்றுக்கொள்ளும் விதமாக பள்ளியின் தாளாளர் ஜலாலுதீன் மற்றும் தலைமை ஆசிரியர் ஜினாத் பர்வீன் ஆகியோர் ஏற்பாட்டில் பாரம்பரிய விளையாட்டு திருவிழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாணவர்கள் மட்டுமின்றி பெற்றோர்கள், அப்பகுதியில் வாழும் பொதுமக்கள் என ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியில் மாணவர்களுக்கான பல்லாங்குழி, கில்லி, பம்பரம், நொண்டி, பச்சை குதிரை, ஐந்தாங்கல் விளையாட்டுப் போட்டிகளும், பெற்றோர்களுக்கு கோலப்போட்டி, கயிறு இழுத்தல், முறியடித்தல், சைக்கிள் போட்டி, கோணி பந்தயம், கம்பு சுற்றுதல் உள்ளிட்ட பாரம்பரியமிக்க விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. இதில் இன்றைய மாணவர்கள் பெற்றோர்கள் ஆச்சரியத்திலும் ஆர்வத்துடனும் கலந்து கொண்டு விளையாட்டுப் போட்டி பங்கு பெற்று பரிசுகளை வென்றனர். தொடர்ந்து நடைபெற்ற உணவு திருவிழாவில் பச்சை பயிறு, வேர்க்கடலை, உடல் நலத்திற்கு ஆரோக்கியமான சிறுதானிய உணவுகள், வாழைத்தண்டு சாறு, இளநீர், பனை நுங்கு, கருப்பட்டி காஃபி, பழச்சாறு போன்ற உணவு வகைகளும் காட்சிப்படுத்தப்பட்டது. மேலும் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளாக மயிலாட்டம், ஒயிலாட்டம், கரகாட்டம், கும்மி, கோலாட்டம், சிலம்பம், புலியாட்டம் ஆகியவை நடத்தப்பட்டது. கேளிக்கை நிகழ்ச்சிகளாக ரங்கராட்டினம், குடைவிராட்டினம், மின்ராட்டினம், பழைய மிஸ்டர் போன்ற நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. இது ஐநூறுக்கும் மேற்பட்ட பெற்றோர்கள், மாணவர்கள், பள்ளி ஆசிரியர்கள் குடும்பத்துடன் கலந்து கொண்டு கண்டு ரசித்தனர். இதுபோன்று பாரம்பரியமான விளையாட்டுப் போட்டிகளை கண்டு வியந்து மகிழ்ந்ததாக மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் தெரிவித்தனர்.
என் பேர் ஹஃபீஸா. நான் வந்து ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். நான் குட்வர்ட் பப்ளிக் ஸ்கூலில் கோணிமேடு ரெட்ஹில்ஸில் படிக்கிறேன். இங்கே வந்து நம்மூர் திருவிழா மாதிரி ஹெரிட்டேஜ் மேளா நடத்துகிறாங்க. இங்கே வந்து பல பாரம்பரிய விழா இருக்குது. இங்கே வந்து நிறைய நம்ம முன்னாடி இருக்கிற காலத்தில் வந்து இருக்கிற எல்லா விளையாட்டும் இந்த மாதிரி விளையாட்டுல இருக்குது. நம்ம வந்து இப்போல்லாம் வந்து செல்ஃபோனு, லேப்டாப் இதுலேயே நம்ம கேம் விளையாடி விளையாடி சோம்பேறியாக ஆயிடுறோம். இங்கே வந்து நம்ம நல்லா எனர்ஜெட்டிக்காக இருக்கும். என்ன கில்லி, பொம்பரம், பச்சை குதிரை, நொண்டி. எங்களுக்கு வந்து எனர்ஜெட்டிக்காக இருக்கு. இன்னும் நம்ம சோம்பேறித்தனமா இருக்கிறத விட நம்ம இந்த மாதிரி என்ஜாய்ஃபுல்லா நம்மளோட பேரண்ட்ஸோட என்ஜாய் பண்ணது ரொம்ப நல்லா இருக்கு. இது வந்து நம்மூர் திருவிழா என்ஜாய்ஃபுல்லா இருக்கு. Thank you.
பேசுவா. நான் என் பேர் ராகினி. நான் வந்து குட்வர்ட் பப்ளிக் ஸ்கூலில் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். இது வந்து ரெட்ஹில்ஸ் ரெட்ஹில்ஸ் பக்கத்தில் கோணிமேடில் இருக்குது. இங்கே வந்து நிறைய பாரம்பரிய திருவிழா நடக்குது. இங்கே வந்து ப பழைய காலத்தில் உள்ள விளையாட்டு அது மாதிரி நிறையா இருக்குது. கில்லி, நொண்டி, பம்பரம் அது மாதிரி நிறையா இருக்குது. இதெல்லாம் நாங்கள் பார்த்ததே இல்லை இது வரைக்கும். இதெல்லாம் விளையாடும் போது எங்களுக்கு ஒரு ஆர்வமும் ஒரு எனர்ஜி கிடைக்குது. எங்களுக்கு ஒரு வித்தியாசமாக இருக்குது. எங்களுக்கு ஒரு ஒரு ஆர்வம் வந்துடுது இந்த கேம்லாம். இது வரைக்கும் பார்த்ததில்ல. ஆனால் இப்போ உள்ள பசங்க எல்லாம் ஃபோன் பார்த்துட்டு இருக்காங்க. அதை தவிர்த்து இது மாதிரி விளையாண்டா நிறைய நல்ல ஹெல்த்தியாக எனர்ஜிக்காக நம்ம இருப்போம்.